அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் பணம், தங்கம், சொத்து இதை வாங்கணும், இதை அடையணும்னு நினச்சி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சொத்தாக, தங்க நகையாக அல்லது சேமிப்பாக பேங்கில் போட்டு உயர்த்துவோம். ஆனால் அது நமக்கு மேலும் லாபத்தை கொடுக்கணும், வருமானத்தை கொடுக்கணும்னா சொத்தாக தான் வாங்குவோம், தங்கமாக தான் வாங்குவோம். தங்கத்தின் விலையும் இடத்தின் விலையும் குறையாது என்றும், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து எப்போ நமக்கு கிடைக்கும், எப்போ வாங்கக்கூடிய யோகம் உண்டு, யாரால் கிடைக்கும், எந்த நாளில் நம்ம கைக்கு வந்து சேரும், இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். எப்பொழுது, யாரால், எந்த நாளில் உங்களுக்கு பணம் வரும், உங்களுக்கு சொத்து கிடைக்கும், உங்களுக்கு தங்கம், கார், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Revathi நட்சத்திரம் puthan பகவானுக்குரிய நட்சத்திரம். கணக்கு போட்டு வாழ்வீர்கள், சரியான முறையில் கணக்கு வழக்கோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். வரவு செலவு கணக்கு நீங்கள் அதில் புலிதாங்க. ஸோ எதிர்காலத்தை திட்டமிட்டு சரியான முறையில் கணித்து பயணிக்கக்கூடியவர்கள் நீங்கள். உங்களை பொறுத்தவரை சொத்து என்பது உருவாக்குவதில் பெரிய சிக்கல் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிளான் போட்டு சொந்த வீட்டை கண்டிப்பாக உருவாக்கி விடுவீர்கள், சரிங்களா? சிக்கனத்தை கடைபிடித்து உங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, சில பேர் ஆசைகளை தான் குறைப்பாங்க, பட் நீங்கள் அடிப்படை தேவைகளை கூட இறுக்கி பிடித்து கொண்டு காசை மிச்சம் பண்ணி ஒரு சொத்து, தங்க நகை போன்றவற்றை வாங்கிடுவீங்க. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு எண்ணம் படைத்த உங்களுக்கு குறிப்பிட்டு எந்த நாளில் எந்த விஷயத்தில் யார் மூலமாக உங்களுக்கு அந்த சொத்து, தங்க நகை போன்றவை கிடைக்கும். அதில் முதல்ல வரக்கூடியது பார்த்திங்கன்னா, அந்த மேச ராசியில் பிறந்தவங்க அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவங்க, இவங்க மூலமாக உங்களுக்கு நிலையோகம் உண்டு. இவங்க மூலமாக பணவரவு, சொத்துக்கள் யோகம் கிடைக்க வாக்கியம் இருக்குது. அடுத்தபடியாக சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள், இவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க, கார், வண்டி வாகனம் வாங்குறீங்க, தங்கம் வாங்குறீங்கன்னா கடன் ரொட்டேஷன் சொல்லக்கூடிய பண உதவி இவர்கள் மூலமாக கிடைக்க வாய்ப்புண்டு. அட் the same time அவர்களுடைய சொத்து பத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம். ஒன்று விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம், இல்லை விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கலாம். கண்டிப்பாக இவர்கள் தானமாக, தர்மமாக, உங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக, ஒரு கிஃப்டாக கோல்டு கொடுக்கலாம், கார் வண்டி வாங்கினதை அவங்க கார் வண்டி வாங்கினதை நீங்கள் அனுபவிக்கலாம், அவங்க சொத்தை நீங்கள் ரொம்ப நாள் அனுபவிச்சுட்டு இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள். ஸோ தொழில் வேலையில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக ஏற்பட்டு மற்றும் பழக்க வழக்கத்தின் மூலமாகவும் கண்டிப்பாக இவர்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து பத்துகள், தங்க நகைகள் போன்றவைகள் கிடைப்பதற்கு அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கேது திசை அல்லது கேது புத்தி, சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி, அதாவது வேறு எந்த கிரகத்தினுடைய திசாபுத்திகள் நடந்தாலும் இந்த கேது புத்தியோ அல்லது சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ இந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பாராத அளவுக்கு பெருமளவு பணம் உங்களுக்கு வந்து சேரவும், கேது புத்தி நடக்கின்ற பொழுது அல்லது கேது திசை நடக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் உருவாவதற்கும் அல்லது பழைய சொத்தை விற்று புது சொத்தை வாங்குறதுக்கும் வாய்ப்பு உண்டு. Velinadu யோகம், திடீர்னு பூர்வீகத்தால் ஒரு லாபங்கள் பார்ப்பது போன்றவை நடைபெறும். சரிங்களா? ஸோ இந்த கேது திசை அல்லது சுக்கிரனுடைய திசை அல்லது கேது புத்தி அல்லது சுக்கிர புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த சொத்து, பணம், தங்க நகை போன்றவை உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக அது எந்த ஒரு நட்சத்திர நாளில் அது முக்கியமாக தெரிஞ்சுக்கங்க. அஸ்வினி அல்லது மக நட்சத்திரம் மற்றும் மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் என்றைக்கு வருகிறதோ காலண்டரில் பார்த்துங்க. அந்த நாட்கள் வரும் பொழுது அந்த நாட்களில் உங்கள் கைக்கு காசு பணம் வந்து சேரும். புதுசாக கார் வண்டி வாங்கணும், தங்கம், சொத்து போன்ற வாங்குவதற்கும் ஒரு சரியான ஒரு நாள் சொல்லலாம். அந்த நாளில் உங்களுக்கு வாண்டடாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த அஸ்வினி, மகம் மற்றும் மூல நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு வரவாக இருக்கும். என்னைக்கு வருதோ அந்த நாளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் குறிப்பிட்ட கிழமைகள் என்று எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். ரொம்ப ஒரு அதிர்ஷ்ட நாட்களாக இருக்கும். ஸோ அந்த நாட்களில் உங்களுக்கு சொத்துக்கள் உருவாகும், சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வடையும். சரிங்களா? ஸோ இந்த நாட்கள், இந்த நட்சத்திரங்கள், இந்த நபர்கள் மற்றும் இந்த தசாப்திகள் இவங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதில் உங்களுடைய முயற்சியை நீங்கள் 100% போட்டால் 200% லாபமும் வெற்றியும் கிடைக்கும் அந்த விஷயத்தில். சரிங்களா? வெற்ற வேணால் பயன்படுத்திங்க. சரி, எப்படி இருந்தாலும் இந்த Revathi நட்சத்திரக்காரர்கள் தங்கம், சொத்து அல்லது பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பின் கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது சித்தர்கள் வழிபாடு, குருமார்கள் வழிபாடு, ஆன்மீக குருமார்களுடைய வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. வியாழக்கிழமை குரு வழிபாடுன்றது தவறாமல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ சாய்பாபா, புட்டபர்த்தி பாபா மற்றும் தட்சிணாமூர்த்தி போன்ற தெய்வத்தினுடைய வழிபாடுகளையும் ஜீவசமாதி வழிபாடுகளையும் பண்ணிக்கொள்வது உங்களுக்கு பணப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை போன்றவற்றை தீர்த்து கொடுக்கும். அதேபோல் பழனி கணக்கம்பட்டி ஐயா போன்ற சித்தர்களுடைய வழிபாடுகளை பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்க. சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.